அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு புளி கொஜ்ஜு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. தேவையான பொருள்கள் வந்து புளி நல்லா எலுமிச்சங்காய் அளவு ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு வடிகட்டி வச்சுருக்கேன். வரமிளகா பிச்சு வச்சுருக்கேன். நான் வந்து கருப்பு புளி தாங்க, பழைய புளி, அதனால் கருப்பாக இருக்குது. நீங்கள் புது புளி இருந்தால் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் மாறாதுங்க, கலர் தான். இஞ்சி துருவி வச்சுருக்கேன். வெல்லம், உப்பு, இது மட்டும்தாங்க தேவை. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய், இதுக்கு வந்து ரிஃபைண்ட் ஆயிலே போட்டுக்கலாங்க. போட்டு எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம இதுக்கு கடுகு மட்டும் போடுறோங்க, வேறு எதுவும் இல்லை. கடுகு மட்டும் போட்டுட்டு கடுகு வெடித்த உடனே நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே நம்ம வந்து ஒரு 5 வரமிளகா நான் பிச்சு வச்சுருக்கேன், நீங்கள் அது போட்டுக்கலாம். காரம் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கம்மியோ ஜாஸ்தியோ பண்ணிக்கோங்க. உங்களோட வரமிளகாவோட காரத்தை பொறுத்து வரமிளகா அளவு மாற்றிக்கோங்க. வரமிளகா வெடித்த உடனே கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போது நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்புங்க. அப்போ இப்பயே வந்து நம்ம அந்த துருவி வச்சுருக்கிற இஞ்சி போட்டுக்கலாம். எல்லாம் அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விடணும். நல்லா வெந்து அந்த கொஞ்சமாக நான் கெட்டியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் வெளியே விடுங்க. புது புளியாக இருந்ததுன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி வருங்க. நல்லா எண்ணெய் வெளியே விடுறப்ப கண்ணாடி மாதிரி இருக்கும். எனக்கு பழைய புளிங்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்குது. புது புளினா அதோட எப்படி இறக்கணும் அப்படின்னா கண்ணாடி மாதிரி வரும். நல்லா வேகட்டும். வேகிற இந்த நேரத்தில் வந்து நம்ம இதுக்கு கூட வந்து நம்ம வெல்லம் இல்லைன்னா நான் சர்க்கரை ஏதோ ஒன்று போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு நல்லா நிறையா போடணும். ரொம்ப சர்க்கரை டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்கிறவங்க கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் இதில் இதோட டேஸ்ட்டு அந்த புளிப்பு, இனிப்பு, அந்த இஞ்சியோட டேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தி தான். அதனால நல்லாவே நம்ம வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இப்படி வேகணும். எல்லாம் இறைக்கும் ஸ்டவ்வு நம்ம மேலேயெல்லாம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இவ்வளோ கெட்டி ஆகணுங்க. இப்படி கெட்டி ஆன உடனே அவ்வளோதான், நம்மளுக்கு பதம் வந்துருச்சு. ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நம்மளோட பதம். இப்போது புது புளியாக இருந்தால் இப்படி கருப்பாக இல்லாமல் ஒரு கண்ணாடி மாதிரி வருங்க. இப்போ நம்மளோட புளி கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நன்றி.